எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேரு ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல candychicken தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. candychicken பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ப்ரெட்டை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக வீட்டில் உள்ள சின்ன பவுல் அப்படி இல்லைன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. அதனுடைய விளிம்பு நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணி திருக்குனீங்க அப்படின்னாலே நல்லா ஷேப்பாக நம்மளுக்கு ரவுண்டாக கட் பண்ணி வந்துடும். உங்களுக்கு இந்த அளவுக்கு பெருசாக வேண்டாம், நல்லா சின்னதாக வேணும் அப்படின்னா கூட உங்களுடைய விருப்பப்படி சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கிடலாம். இப்போ இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மீதம் இருக்கிற அந்த பிரெட் பீசஸையும் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பிரெட் க்ரம்ஸும் ரெடி ஆயிரும். ஒரு கேண்டி சிக்கனுக்கு ரெண்டு பீசஸ் நம்மளுக்கு தேவைப்படும். முதல்ல இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு செய்கிறது எல்லாமே ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து எடுத்துக்கிடணும். இதனுடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் இருக்கிறது மாதிரி இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி லைட்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக மிக்சி ஜாரில் chicken பீசஸ்லாம் எடுத்துக்கிடலாம். எலும்புகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரைப்பாதி அளவுக்கு இருந்தாலே நம்மளுக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு போல் செய்யலாம். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் ஊற்றணுங்கிறது கிடையாது. நம்ம கிரைண்ட் பண்ணோம்னாலே இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடரோட நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்புலாம் நல்லா துல்லியமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொத்தமல்லி தலையை நல்லா பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. அதனுடைய மனம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கிடலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஓட நீங்கள் பிசைகிறதா இருந்தால் பிசையலாம். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆயிரும். இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு பிரெட் பீசஸை எடுத்துக்கோங்க. அதில் சென்டரில் இதை மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் விரிச்சு ஓட வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ ஐஸ் குச்சி ஒன்றை வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பிரெட் துண்டை வச்சு லைட்டாக இதை மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இதை மாதிரி நம்ம முதல் ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து வர்றதெல்லாம் நம்மளுக்கு செய்கிறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். அந்த chicken பீசஸ் எந்த அளவுக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த மசாலாவை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம மைதா மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் முக்கி எடுக்கணும். இப்போ அது கொஞ்சம் வாயகன்ற பாத்திரத்தில் நீங்கள் கரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை மாதிரி முக்கி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். நல்லா எல்லா சைட்லேயும் படுறது மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பிரெட் க்ரம்ஸில் வச்சிடலாம். கையை லைட்டாக கழுவிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கை கழுவாமல் விட்டிங்கன்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாமே ரொம்ப ஈரமானது மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் கையை கழுவிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இதை மாதிரியே எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் படுறது மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா லைட்டாக அதை அப்படியே தட்டி விட்டுருங்க. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சு இதை மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் அதிகமாகவும் சேர்க்கலாம், நீங்கள் கம்மியாகவும் சேர்த்து செய்யலாம். முதல்ல எண்ணெயினுடைய சூட்டின் அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாகவே இருக்கட்டும். போட ஆரம்பிக்கும் போது மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. தீ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப செவந்தது மாதிரி ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு சைடு நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக குக் பண்ணி வரவும் அடுத்த சைடில் திருப்பி போட்டுக்கோங்க. அதையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணோன்னா நல்லா ரெண்டு சைடும் குக் ஆகிருக்கும். உள்ள அந்த chicken மசாலாலாம் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. இப்போல்லாம் பிள்ளைங்க லீவில் வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸிங்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.